ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் உள்ள மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு அருகில் உள்ள பத்திரகாளியம்மன் கோவிலில் இருக்கோம். அங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா நடக்குது, அதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, என் மச்சினை வந்து இங்கே குண்டம் இறங்குறாரு, அதுக்காண்டி வந்திருக்கோம் கூட. இது வந்து இந்த சிலை பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க வாகனத்தோடைய ஒரு முப்பத்தைந்து அடி உயரத்துக்கு மேலே இருப்பாங்க. அவ்வளோ உயரமான ஒரு சிலை, மிக அருமையான ஒரு கோயில். என்ன இங்கே வந்து திருவிழா நடக்கிறதுனால நாங்கள் வந்திருக்கோம். பார்த்தோம், சுற்றி பார்த்தோம், ராட்டனம் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். நைட்டே ராட்டனம் சுற்றுறதெல்லாம் முடிஞ்சிருச்சு. பகலில் வந்து பூசாரிங்க வந்து குண்டம் இறங்குவதற்காண்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, உள்ள வீடியோக்குள்ளே வந்து பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக நினைக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் கோயிலை பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன்.
இதோ அன்னை முழுமையாக குண்டம் இறங்கும் காட்சி இன்னும் சிறிது மணித்துளிகள். நமது வெள்ளியன ஃபர்ஸ்ட் எல்லாரும் வணங்கிக்குங்க. அதுக்கப்புறம் குண்டம் இறங்கும் காட்சி இருக்கும். இதோ பூசாரி வந்து கொண்டிருக்கிறார். தீபாராதனை தட்டுடன் வந்து கொண்டு சுரேஷ் அப்படியே கொஞ்சம் எல்லாத்தையும் பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளி. அடுத்ததாக நம் முத்துப்பாண்டி இறங்கி வருகிறார். அடுத்ததாக
ஆ
மைக்கு ஒயரை யாரும் மிதிக்காத இறங்கி வருகிறார். அருமை அன்னையே, அருமை அருமை.
கோயிலுக்கு வந்திருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. இன்னைக்கு கொண்டை இறங்குறாங்க இந்த கோயிலில்.
அடுத்ததாக ஒரு பெண்மணி இறங்கி வருகிறார். அடுத்ததாக தாயின் முகத்தை பார்த்து ஒரு பெண் பக்தர். மூடப்படும். அதனால் குண்டம் இறங்க விருப்பம் உள்ளவர்கள் குண்டத்தின் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். குண்டம் இறங்க விருப்பம் உள்ளவர்கள் அன்னையின் முகம் பார்த்து இறங்கி வருமாறு.
என்னது வேணுமா அவனுக்கு?
கோயிலில் ட்ரெயின் வாங்கினோம். வாங்க பார்க்கல எப்படி ஓடு.